வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் பொது தேர்தல் அறிவிப்பு வந்தவுடன் அரசியல்வாதிகளின் செயற்பாடுகள் எவ்வாறான சந்தர்ப்ப அரசியலை நோக்காக கொண்டுள்ளது என்பதை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளதாக வடக்கு கிழக்கு முன்னேற்ற கழகத்தின் தலைவர் குவி லவகுமார் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நடைபெறப் போகின்ற 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே நானும் ஒரு போட்டியாளராக போட்டியிட இருக்கின்றேன். சுயேட்சை குழுவிலே நாங்கள் ஒரு குழுவாக களமிறங்குவதற்கு நாங்கள் ஆயத்தப்படுத்தியிருக்கின்றோம், கட்டுப்பணங்களை கட்டியிருக்கின்றோம். இந்த காலங்களிலே நாங்கள் மக்களோடு மிகவும் துல்லியமாக பேச வேண்டிய சில விடயங்கள் இருக்கின்றது. கடந்த கால அரசியல் பாதைகளையும் அரசியல் வரலாறுகளையும் நாங்கள் கண்ணோக்கி பார்க்கின்ற பொழுது பலவிதமான அரசியல்வாதிகள் எங்களுடைய மாவட்டத்திலே பல கோணங்களிலே கடந்து வந்திருக்கின்றார்கள். பல கோணங்களிலே அரசியல்வாதிகள் கடந்து வருகின்றிருக்கின்றார்கள். பல சேவைகளை செய்கின்றோம் என்று சொல்லி அபிவிருத்தி நாயகர்களாகவோ இல்லாட்டி தேசியம் சார்ந்தவர்களாகவோ இல்லாட்டி கொள்கைகளை பரப்புரை செய்கின்றவர்களாகவோ சிலர் தங்களை ஒரு தாங்கள் இப்படித்தான் என்ற ஒரு வெளிவேடமான ஒரு சூழலை காட்டிக் கொண்டிருந்திருக்கின்றார்கள். ஆனால் திடீரென்று சடுதியாக ஜனாதிபதி தேர்தல் நடைபெறப் போகின்றது என்று அறிந்த பொழுது ஜனாதிபதி தேர்தல் நடந்து முடிந்தவுடன் உடனடியாக பாராளுமன்ற தேர்தல் நடைபெற வேண்டும் என்று அறிவித்த பொழுது அரசியல்வாதிகள் யார் யார் என்னென்ன முகத்தோடு இருந்தார்கள் என்பது மக்களுக்கு திட்ட தெளிவான வெளிச்சம் போட்டு காட்டிய விடயமாக மாறியிருக்கின்றது. ஏனென்றால் கடந்த காலங்களிலே அரசியல்வாதிகளாக பயணம் போனவர்கள் யார் எங்கு ஊழல் செய்திருக்கின்றார்கள், எங்கு தவறு செய்திருக்கின்றார்கள், யார் மக்களை ஏமாற்றியிருக்கின்றார்கள் என்று மக்கள் மிகவும் துல்லியமாக எல்லோரையும் மக்கள் அறிந்திருக்கின்றார்கள். நேற்றைய தினத்திலே பார்க்கின்ற பொழுது பெரிய பாரம்பரிய கட்சியாக இருக்கின்ற ஒரு கட்சி தங்களுக்கு வேட்பாளர்களை தெரிவு செய்வதிலே அவர்களால் முடியாமல் இருக்கின்றது. காரணம் என்னவென்றால் அவர்களுக்குள் இருக்கின்ற கொள்கைகளிலே பிரச்சனை இருக்கின்றது, பதவிகளிலே பிரச்சனை இருக்கின்றது, ஆசனங்களிலே பிரச்சனை இருக்கின்றது, எல்லாவற்றிலும் அவர்களுக்கு பிரச்சனை இருக்கின்றபடியினால் அவர்களால் தேசியம் சார்ந்து மக்களுக்காக சேவை செய்ய முடியாத அளவுக்கு அவர்கள் மிகவும் முடங்கி போயிருக்கிறதை காண்கின்றோம். ஏதோ ஒரு சக்தி ஒன்று அவர்களை வழிநடத்துகிறது. ஏதோ ஒரு சக்தி ஒன்று tamil தேசியத்தின் பால் நடக்கின்ற மக்களை உடைப்பதற்காக செயல்படுகின்றது. tamil தேசிய தலைவரால் ஒரு குடையின் கீழ் கொண்டு வரப்பட்ட அனைத்து கட்சிகளும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வரப்பட்டது. இன்று அனைத்து கட்சிகளும் கொள்கை ரீதியாக உடைந்து நிற்கின்றார்கள். யார் யாரை சேர்ப்பது, யார் யாரை இணைத்துக் கொள்வது என்று மிகவும் ஒரு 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 துர்ப்பாக்கியமான நிலை என்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு அவல நிலை உருவாகியிருக்கின்றது. சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் தாங்கள் பெரிய ஒரு போர்வையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே பலம் வந்தவர்கள் இன்று அவர்களுடைய வேட்பாளர்களை நிப்பாட்டுவதற்கு கிராமம் கிராமமாக தேடித் திரிகிறார்கள். அந்த இடத்திலே வேட்பாளர்களாக போகின்ற அந்த கேண்டிடேட் பண்ண விரும்புகின்ற ஒவ்வொரு கல்விமான்களோ இல்லை சாதாரணமான செல்வாக்கு மிக்கவர்களோ அவர்களோடு போய் இணைவதற்கு பயப்படுகிறார்கள். காரணம் என்னவென்றால், இவர்கள் கடந்த காலங்களிலே இவர்கள் செய்த காரியங்கள், இவர்கள் எவ்வண்ணமாக கடந்த காலங்களிலே அந்த பயணங்களை போனார்களோ அந்த பயணத்தை குறித்து மக்கள் அச்சமடைகின்றார்கள். மக்கள் மிகவும் அந்த பயத்தோடு இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் வீணாக போய் எங்களுடைய வாக்கை வீண் விரயம் செய்து விடுவோம் என்ற ஒரு பயம் இருக்கின்றது. நாங்கள் எங்களை பற்றி சொல்ல வேண்டும். நாங்கள் 2003ஆம் ஆண்டிலிருந்து மக்களோடு மக்களாக நாங்கள் கடமை செய்து வருகின்றோம், மக்களுக்கு சேவை செய்து வருகின்றோம். நாங்கள் உங்களில் ஒருவராக இருந்து 2003ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை உங்களோடு நாங்கள் இணைந்து எங்களுடைய பயணங்களை சிறு வயது முதல் பயணங்களை நாங்கள் நடத்தி கொண்டு வருகின்றோம். நாங்கள் பயணப்பட்டு வருகின்றோம். மக்களுக்கான காரியங்களை செய்கின்றவர்களாக நாங்கள் தொடர்ந்து வந்திருக்கின்றோம். எங்களுடைய சேவைகளிலே எந்த ஒரு அரசியலும் கலக்காத அரசியல் அற்ற சேவைகளை செய்து வந்திருக்கின்றோம். சில அரசியல் கட்சிகள் 2020ஆம் ஆண்டு எங்களோடு வந்து எங்களை கரங்கோர்க்க முற்பட்டது. நாங்கள் விரும்பவில்லை. ஏனென்றால் அரசியல் நீரோட்டம் இல்லாமல் மக்களுக்காக சமூக சேவை செய்கின்ற ஒரு அமைப்பாக, இல்லாவிட்டால் ஒரு மக்கள் கூட்டமாக மக்களோடு மக்களாக இருந்து செய்வதற்கு நாங்கள் செயற்பட்டு வந்தோம். ஆனால் இந்த காலங்களிலே காலத்தின் கட்டாயத்தின் தேவையை அறிந்து எங்களுடைய மக்களுடைய இருப்புக்களை காப்பாற்றுவதற்கு, எங்களுடைய மக்களுடைய கல்வி நிலைகளை காப்பாற்றுவதற்கு நாங்கள் மக்களோடு மக்களாக பயணம் போவதற்கு வந்திருக்கின்றோம். இந்த காலங்களில் யாரும் அபிவிருத்தி அரசனை கூற முடியாது. அபிவிருத்தி என்பதற்கு ஒரு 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 துளியளவை அபிவிருத்தியை கூற முடியாது. ஏனென்றால் அபிவிருத்தியை கூறுகின்ற அளவுக்கு இந்த நாட்டிலே இப்போது சூழ்நிலைகள் இல்லை. ஏனென்றால் அபிவிருத்தி நாயகர்களாக வந்தவர்கள் அபிவிருத்தி என்ற பெயரிலே அநேக கட்டடங்கள் இன்று கட்டி முடிக்கப்படாத நிலுவையான நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. கட்ட முடிக்கப்படாத சூழல் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அபிவிருத்தி என்பது இந்த காலங்களில் பேசுகின்ற அரசியல்வாதிகள் பேசுவார்களானால் அது பொய்யான, வெறுமனமே பொய்யான ஒரு காரியமாக இருக்கின்றது. இன்று நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுடைய, எங்களுடைய எதிர்கால சந்ததியுடைய, எங்களுடைய மாவட்டத்தின் மக்களுடைய நலன் கருதி நாங்கள் கடந்து வர வேண்டியிருக்கின்றோம். ஏனென்றால் கடந்த காலங்களிலே சிறை இருந்தவர்களுக்கு மீட்புக்காக வாக்குகளை அளித்திருக்கிறீர்கள். அரசியலிலே உரிமைக்காக நாங்கள் பாடுபட்ட ஒரு கூட்டத்தார் வாக்களித்திருக்கின்றோம். எங்களுக்கு நாங்கள் வாக்களித்தவர்கள் எங்களுக்காக சேவை செய்யவில்லை, தங்களுக்காக அவர்கள் சேவை செய்திருக்கின்றார்கள்.
அம்பாறை மாவட்டத்தில் தமிழரசு கட்சி தனித்து போட்டியிட உள்ளதாக கட்சியின் ஊடக பேச்சாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
வேட்பாளர்கள் சம்பந்தமாக வேட்பு மனு கேட்டவர்கள், வேட்பாளர்களாக விண்ணப்பித்தவர்கள் சம்பந்தமாக நீண்ட நேரம் உரையாடி ஓரிரு இடங்கள் தவிர்த்த மற்ற இடங்களுக்கு நாங்கள் வேட்பாளர் பட்டியல் இறுதி செய்திருக்கிறோம். முதலிலே யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே நேற்றைய தினம் அறிவித்தபடி திரு ஸ்ரீதரனும் நானும் போட்டியிடுகிறோம். யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே 9 வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்த முடியும். திரு ஸ்ரீதரன், சுமந்திரன், SCC Elangovan, Kesavan Sayanthan, Chandralingam Sukirthan, Surekha Saseendran, Thiyagaraja Prakash, Emmanuel Arnold, Krishnaveni Sritharan ஆகிய வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்துகிறோம். இதிலே நாங்கள் இருவர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக 3 தடவைகள் இருந்தவர்கள். ஆனால் மற்ற அனைவரும் முதல் தடவையாக போட்டியிடுகிற வேட்பாளர்கள். அனைவரும் இளம் வேட்பாளர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய தகுதி உடையவர்கள். ஒருவர் 50 வயதானவர், மற்றவர்கள் எல்லாம் ஒருவர் 50 கூட்டினவர் இளங்கோவன், மற்றவர்கள் எல்லாம் 50க்கு குறைவான வயதுடையவர்கள். இதிலே 2 பெண்களையும் நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். இதுகால வரைக்கும் சில சில தருணங்களிலே மருந்துக்கு ஒரு பெண்ணை மட்டும் நிறுத்துகிற ஒரு கலாச்சாரம் இருந்தது. ஆனால் இந்த தடவை திருமதி சுரேகா சசீந்திரனையும் திருமதி கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் அவர்களையும் நிறுத்தியிருக்கிறோம். மிகவும் திறமைசாலிகளான பெண்கள் இருவரும். ஆகவே இந்த பட்டியல் சம்பந்தமாக நாங்கள் பெருமிதத்தோடு மக்கள் முன்பாக இதனை வைக்கக்கூடியதாக இருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் 6 பேரை நியமிக்க முடியும். அதிலே 4 பேர்களை இன்றைக்கு நாங்கள் இறுதி செய்திருக்கிறோம். இரா சாணக்கியன், அவர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர். கிட்டினப்பிள்ளை சேயோன் எங்களுடைய இளைஞரணி தலைவர்.
தியாகராஜா சரவணபவன் முன்னாள் மட்டுநகர் மாநகர சபை முதல்வராக இருந்தவர். வைத்தியர் ஸ்ரீநாத். இந்த 4 பெயர்களையும் நாங்கள் இறுதி செய்திருக்கிறோம். அடுத்த 2 பெயர்களும் மட்டக்களப்பு மாவட்ட கிளையோடு பேசி அது இறுதி செய்யப்படும். அதை தவிர வன்னி தேர்தல் மாவட்டம், திருகோணமலை தேர்தல் மாவட்டம், அம்பாறை தேர்தல் மாவட்டம் சம்பந்தமான விடயங்களிலே இன்னமும் வேட்பாளர் பட்டியல் பூர்த்தி செய்யப்படவில்லை. ஆகையினாலே தற்போதைக்கு நாங்கள் அந்த நாங்கள் கரிசனையில் எடுத்துக்கொண்டிருக்கிற நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிற பெயர்களை நாங்கள் வெளியிடவில்லை. உங்களுக்கு தெரியும், வன்னி தேர்தல் மாவட்டம் 3 நிர்வாக மாவட்டங்களை உள்ளடங்கியது. ஆகையினாலே அதிலே எல்லா பிரதேசங்களையும் பிரதித்துவப்படுத்துகிறதும் ஒவ்வொரு கரிசனைகளுடையவர்களுடைய நியாயங்களையும் நாங்கள் கேட்டு செய்ய வேண்டியதாக இருக்கிற காரணத்தினாலே சற்று தாமதமாகிறது. திருகோணமலை அம்பாறை மாவட்டங்களை பொறுத்தவரையிலே அம்பாறை மாவட்டத்திலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியாகவே போட்டியிடுகிறோம் என்கின்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அம்பாறை மாவட்டத்திலே இருக்கிற எங்களுடைய கட்சி உறுப்பினர்களோடு கலந்து ஆலோசித்து 10 பேர் கொண்ட பேர் பட்டியல் ஒன்று அங்கே வேட்பு மனுவாக தாக்கல் செய்யப்பட வேண்டியதாக இருக்கிறது. திருகோணமலையிலே இன்றைக்கு வேட்பாளர் தெரிவு என்று சொல்லுகிற போது மாவட்ட மட்டத்திலே அவர்கள் சிபாரிசு செய்கிற வேட்பாளர் தெரிவு இன்னமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே அது எங்களுக்கு கொண்டு வரப்படவில்லை. அடுத்ததாக நாங்கள் புதன்கிழமை 9ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு மீண்டும் இங்கே எங்களுடைய கட்சி பணிமனையிலே, வவுனியாவிலே கட்சி பணிமனையிலே கூடி இந்த முடிக்க வேண்டிய சில விடயங்களை முடித்து வன்னி, திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களுடைய வேட்பாளர் பட்டியலையும் நாங்கள் பூர்த்தி செய்து அறிவிப்போம். நன்றி.
ஐக்கிய தேசிய கட்சியின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளராகவும் மூதூர் தொகுதியின் வேட்பாளராகவும் செயற்பட கட்சி தனக்கு அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக முன்னாள் பிரதி அமைச்சர் அப்துல்லா மக்ரூப் தெரிவித்துள்ளார்.
எனது அரசியல் வாழ்வு 1988ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸின் தலைவர் MHM Ashraf அவர்களும் அதன் பிரதி தலைவர் நானும் இருந்து அரசியலிலே ஈடுபட்டோம். 88ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதி நடைபெற்ற மாகாண சபை தேர்தலிலே 35,558 வாக்குகளை பெற்று நான் 5 ஆசனங்களையும் 42,000 வாக்குகளை பெற்ற EPRLF 5 ஆசனங்களையும் பெற்றது. அந்த காலப்பகுதியில் பாராளுமன்ற தேர்தலிலே எனது ராஜினாமா கடிதத்தை கோரியது மட்டுமல்லாமல் மாகாண சபைகள் இரண்டை MHM அஸ்ரஃபும் சேகுசதீன் அவர்களும் அன்றைய கட்சியினுடைய தவிசாளர் இருவரும் பேரம் பேசியதன் காரணமாக கட்சி கொள்கைக்கு மாறாக சமூகத்தினுடைய எதிர்பார்ப்புக்கு மாறாக நடந்ததன் காரணமாக 89ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் தேதி அந்த கட்சியை விட்டு வெளியேறினேன். அதற்கு பிறகு அக்கால பகுதியிலே எஸ் ஹமீத் வெளிவிவகார அமைச்சர் அவர்கள் என்னோடு நெருங்கிய தொடர்பை வைத்து ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் அன்று வளர்ப்பதிலே அவர் எனக்கு பேருதவியாக இருந்ததன் காரணமாக என்னை உடனடியாக ஆர். பிரேமதாசாவுடன் கதைத்து என்னை ஐக்கிய தேசிய கட்சியில் இணைத்துக் கொண்டார்கள். அப்பொழுது இந்த மாவட்டத்தின் தலைமையாக இருந்த மர்ஹூம் MH மௌரூஃபோடு இணைந்து 1997ஆம் ஆண்டு அவர் மரணிக்கும் வரை அவரோடு பயணித்து 94ஆம் ஆண்டு ஜனாதிபதி விஜயதுங்க அவர்கள் இயேசு சமீர் போன்றவர்கள் என்னை பாராளுமன்ற தேர்தலிலே நிற்க கோரிய போதும் அமைச்சர் MH மௌரூஃபுக்கு ஒரு கேபினட் அந்தஸ்துள்ள அமைச்சு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த தேர்தலை நான் தவிர்ந்து கொண்டேன். அதற்கு பிறகு அவருடைய மரணத்துக்கு பிறகு ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மாவட்ட அமைப்பாளராய் கிழக்கு மாகாணத்தில் ஒரே ஒரு அந்த கட்சியின் உயர்கூட உறுப்பினராய் மூது தொகையின் அமைப்பாளராய் 2015ஆம் ஆண்டு அந்த கட்சியில் தேர்தலில் அந்த கட்சியினுடைய ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பேரிலே போட்டியிடாமல் அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடன் இணைந்து நான் போட்டியிட்டு கடந்த இந்த 24ஆம் ஆண்டு பொது தேர்தல் வரையும், அதாவது ஜனாதிபதி தேர்தல் வரையும் அந்த கட்சியோடு பயணித்தேன். 10 வருடங்கள் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸோடு அதன் தேசிய அமைப்பாளராய் மாவட்ட பொறுப்பாளராய் மிகவும் நான் நேசித்த ஒரு தலைவராய் ரிஷாட் பதியுதீனை மர்ஹூம் MHM அஸ்ரஃபுக்கு பிறகு ஒரு தூய்மையான தலைவராகவே நான் நினைத்து அவரோடு பயணித்தேன். மாறாக அவருடைய செயல்பாடுகள் கடந்த 5 வருட காலமாக எனக்கு மாறானதாக, அதுவும் எனது வீட்டுக்குள்ளேயே ஒரு பிரச்சனையை உருவாக்கி எனது குடும்பத்துக்குள் பிளவுகளை உண்டாக்கி எனது பேரை சீரழித்து என்னை கட்சியிலிருந்து ஒதுக்குவதற்கு அவர் நினைத்தபோது அவருடைய உள்ளத்தை அவருடைய உருவத்தை கண்டபோது நான் அந்த கட்சியை விட்டும் அவரை விட்டும் எனது பதவிகளை விட்டும் துறந்து வெளியேறினேன். அதற்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் சஜித் பிரேமதாசாவோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்த போது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. 2019ஆம் ஆண்டு 55 லட்சம் வாக்குகளை சஜித் பிரேமதாசா பெறுகின்ற போது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய வாக்குகளும் எனது வாக்குகளும் ரணில் விக்ரமசிங்கவுடைய வாக்குகளும் அவருக்கு இருந்தது. ஆனால் 55 லட்சம் வாக்குகளை அவர் பெற்றார். 69 லட்சம் வாக்குகளை கோத்தாபய ராஜபக்ச அவர்கள் பெற்றார்கள். அதில் தோல்வி அடைந்தார். அதற்கு பிறகு பாராளுமன்ற தேர்தல் வந்தபோது நான் யானை சின்னத்திலே கேட்க வேண்டும் என்று கேட்டபோது சஜித் பிரேமதாசா அவர்கள் நானும் அந்த உயர்மட்ட குழுவிலே இருந்தபோது அவர் அதனை மறுத்தளித்து டெலிஃபோன் என்கின்ற புதிய சின்னத்தை உருவாக்கிய போது பாராளுமன்ற தேர்தலிலே அவர் 27 லட்சம் வாக்குகளை பெற முடிந்தது. அதே நேரத்தில் ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவாளர்கள் 40 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் வாக்களிக்காமல் ஒதுங்கியிருந்தார்கள்.
அதற்கு பிறகு அதிலும் படுதோல்வி அடைந்ததன் காரணமாக அவர் எதிர்க்கட்சி ஆசனத்திலே அமர வேண்டி ஏற்பட்டது. இந்த நேரத்திலே ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், மலையக முன்னணி, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மூன்றும் 19 20 செய்த ஒப்பந்தத்துடன் இந்த கடந்த 24ஆம் ஆண்டு வரை பயணித்த போது மக்களை ஏமாற்றுகிற நடவடிக்கையாக புதிய ஒப்பந்தங்கள் செய்வதாக கூறிக்கொண்டு பம்மாத்து காட்டினார்கள். இதனை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய தலைவருக்கு சொன்னேன், 6 மாவட்டங்களில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தனித்து போட்டியிட வேண்டும். வன்னியில் 2 ஆசனங்களை பெற முடியும், திருகோணமலையில் 2 ஆசனங்களை பெற முடியும், தம்பாறையில் 2 ஆசனங்களை பெற முடியும் என்று. அம்பாறையில் இருந்த சிலருக்கும் வன்னியில் இருந்த தலைவருக்கும் மட்டக்களப்பிலே இருந்த மட்டக்களப்பும் தனித்து போட்டியிட வேண்டும், அதோடு குருநாகலும் புத்தளமும் போட்டியிட வேண்டும் என்று கூறிய போது புத்தளமும் குருநாகலும் தனித்து போட்டியிடுவதற்கு முடிவெடுத்த போது மட்டக்களப்பு மாவட்டம் நாங்கள் சஜித் பிரேமதாசோடு இணைந்தால் தான் பெற முடியும், ஆசனம் பெற முடியும் என்று கூறினார்கள். கட்சியினுடைய தலைவர் ரிசார்ட் பதியுதீனுக்கு தனித்து மைக் சின்னத்திலே வன்னியிலே போட்டியிடுவதற்கு தயங்கினார். அது மட்டுமில்லாமல் நான் இருந்தால் அவருக்கு பிரச்சனையாக என்று கருதியோ என்னை கட்சியை விட்டு வெளியேற்றுவதிலே மறைமுகமாக 5 வருடங்கள் செயல்பட்டதை நான் ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு தினத்திலே, ஒரே ஒரு நிமிஷத்திலே கண்டுகொண்டேன். கட்சியினுடைய எந்த உயர்படத்தினுடைய எந்த ஒரு அதிகாரமும் இல்லாமல், அவருடைய அனுமதி இல்லாமல் எனது சொந்த மருமகனை, எனது மூத்த மகளை முடித்தவரை கட்சியினுடைய வேட்பாளராக தன்னிச்சையாக அறிவித்தார். அந்த கூட்டம் போடப்பட்டது. நாங்கள் தனித்து கேட்பதா அல்லது சேர்ந்து கேட்பதா என்பது, அல்லது எந்த கட்சியுடன் இணைந்து கேட்பது என்பது பற்றித்தான். மாறாக அவருடைய சதியின் அரங்கேற்றம் அன்று நடைபெற்றது. அதற்கு உறுதுணையாக என்னோடு பயணித்த நால்வர், அவர்கள் பேர் சொல்ல வேண்டிய அவசியமில்லை, அசிங்கப்படுத்தி என் வீட்டுக்குள் இருந்தே எனக்கு சதி செய்து அந்த தலைவருடைய சதியோடு ஒருங்கிணைந்து எனது வீட்டுக்குள் இருந்தவருடன் இணைந்து அந்த சதியை அரங்கேற்றினார்கள்.
வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது இங்கு வாழும் மக்களின் நலனுக்காகவே செயற்படுவதாக வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் கிழக்கு மாகாண ஒருங்கிணைப்பாளர் கண்டுமணி லவகுசராசா தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய அங்கத்துவ அமைப்புகள் இன்றைய தினம் எதிர்வரும் பொது தேர்தல் தொடர்பான விடயங்களை மக்களுக்கும் அந்த தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் வெளிக்கொணரும் வகையில் சில விடயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். குறிப்பாக வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய tamil பேசும் மக்களின் அரசியல் தீர்வுக்காக தொடர்ச்சியாக பயணித்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 8ஆம் தேதி இந்த இலங்கை தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் ஒரு செய்தியினை பிரகடனப்படுத்தியிருந்தது.
வடக்கு கிழக்கிலே கடந்த 76 வருட காலமாக இருக்கின்ற புரியடி போயிருக்கின்ற தேசிய இன பிரச்சினைக்கான ஒரு அரசியல் தீர்வாக ஐக்கிய இலங்கைக்குள் மீளப்பெற முடியாத வகையில் ஒரு சமஷ்டி அதிகார பகிர்வு வடகிழக்கு மாகாணத்திற்கு வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் காலத்துக்கு ஏற்ற வகையில் இந்த வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது இந்த அரசியல் தீர்வு தொடர்பான விடயங்களை கவனத்தில் எடுத்துக்கொண்டு பல வகையான வேலைத்திட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வருகின்றது. அந்த அடிப்படையில் கடந்த மாதம் 21ஆம் தேதி இலங்கையில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அனைத்து மக்களும் சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வினை முன்வைத்து செயற்படுகின்ற அல்லது வேட்பு மனு தாக்குதல்களை மேற்கொண்ட அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் தெளிவாக ஊடக சந்திப்பு ஊடாகவும் மக்கள் பிரச்சாரங்கள் ஊடாகவும் நாங்கள் வெளிப்படுத்தியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய அரசாங்கமானது எதிர்வரும் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி இந்த இலங்கையிலேயே நாடாளுமன்ற பொது தேர்தலை மேற்கொள்வதற்கான வர்த்தமானியினை வெளியிட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த பொது தேர்தலானது வடகிழக்கிலே இருக்கக்கூடிய tamil மக்களுக்கு முக்கியமான ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் எமது வடக்கு கிழக்கு மக்களுக்கான அரசியல் தீர்வான ஐக்கிய இலங்கைக்குள் மீளப்பெற முடியாத வகையிலே வடகிழக்கு பிரதேசத்துக்குள் சமஷ்டி முறையிலான அதிகாரப்பகிர்வு வேணும் என்ற விடயத்தை நாங்கள் மக்கள் மத்தியிலே வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த தேர்தல் ஒரு முக்கியமானதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலேயே நாங்கள் இந்த வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது இந்த பொது தேர்தலில் பங்கெடுத்து கொள்ளுகின்ற குறிப்பாக tamil தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய tamil தேசிய அரசியல் கட்சிகளிடத்தே நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் அழுத்தி கொண்டு வருகின்றோம். கடந்த 4ஆம் தேதி நாங்கள் வடமாகாணத்தை யாழ்ப்பாணத்தில் இந்த மீடியா சந்திப்பை நாங்கள் வைத்திருந்தோம். அந்த இடத்திலும் இன்றைக்கு நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இந்த மீடியா சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த தேர்தலில் பங்கெடுக்கின்ற இந்த tamil தேசிய அரசியல் கட்சிகள் கூட்டாக இணைந்து இந்த அரசியல் பாராளுமன்ற தேர்தலில் பங்களிக்க வேண்டிய தேவையும் கடப்பாடும் இருக்கின்றது என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். நீங்கள் தனித்து போட்டியிடுகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த வடகிழக்கு பிரதேசத்திலேயே எங்களது நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் குறைவடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதை தாண்டி குறிப்பாக திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களில் நாங்கள் tamil பிரதிநிதித்துவத்தை நாங்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம் என்பதை நாங்கள் இந்த tamil தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய tamil தேசிய அரசியல் கட்சிகளுக்கு நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம். ஆகவே நீங்கள் உங்களோட சுய நிலம் அல்லது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் மறந்து அல்லது அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வடகிழக்கிலே இருக்கக்கூடிய tamil மக்களுக்கான அரசியல் தீர்வுக்காக நாங்கள் பயணிக்க வேணும், ஒன்றாக பயணிக்க வேணும், கூட்டாக அல்லது கூட்டணியாக நாங்கள் பயணிக்க வேணும் என்ற ஒரு மனநிலையிலே எங்களை tamil தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அனைத்து tamil தேசிய அரசியல் கட்சிகளும் ஒன்றுபட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பயணிக்க வேண்டும் என்பதை நாங்கள் வினயமாக நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். நாங்கள் பிரிந்து நாங்கள் தனித்து உங்களை கட்சி ரீதியாக தனித்து நாங்கள் போட்டியிடுகின்ற வேளையில் ஏனைய தென்னிலங்கை கட்சிகளோ அல்லது ஏனைய மாற்று கட்சிகளோ மக்கள் மத்தியில் பாரியளவான வெற்றிகளை எய்தக்கூடிய ஒரு ஆபத்தான சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகவே கடந்த 76 வருட காலமாக இந்த வடகிழக்கில் இருக்கக்கூடிய tamil மக்களின் அரசியல் தீர்வு தொடர்பான எந்த முன்னேற்றகரமான செயற்பாடுகளும் நாம் எய்தவில்லை. ஆகவே இது ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு பார்க்கிறது. இது ஒரு கடைசி சந்தர்ப்பமாக பார்க்கிறது. ஆகவே இருக்கின்ற எதிர்வரும் 11ஆம் தேதிக்குள் நீங்கள் வேட்பு மனு தாக்கல் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். ஆகவே இன்னும் ஒரு 3-4 நாட்கள் மாத்திரம் இருக்கிறது. கடினமாக இந்த விடயத்தினை நீங்கள் அவதானித்து ஆகவே கூட்டாக நீங்கள் இந்த தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று இந்த வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவானது வலியுறுத்தி நிற்கின்றது. நன்றி.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.